வெற்றிகரமாய் நடைபெற்றது முதலமைச்சர் கோப்பை 2025. ஐந்து பிரிவுகளில் 16 லட்சத்திற்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள், 13 நகரங்கள், 38 விளையாட்டுப் போட்டிகள், 196 போட்டி நிகழ்வுகள், 54 நிகழ்விடங்கள், 2751 பதக்கங்கள், ரூபாய் 37 கோடி பரிசு தொகை, ஒற்றை சாம்பியன் கோப்பை, இவை அனைத்திற்கும் அடையாளமாக தலை நிமிர்ந்து நிற்கிறது முதலமைச்சர் கோப்பை 2025. கபடி, வாலிபால், கால்பந்து, செஸ், கேரம், பீச் வாலிபால், ஜிம்னாஸ்டிக், மாற்றுத்திறனாளிகளுக்கான பிரத்யேக விளையாட்டுகள் மற்றும் இந்தியாவில் முதல் முறையாக மாநில போட்டிகளில் இ-ஸ்போர்ட்ஸ் என எண்ணற்ற போட்டிகளுடன் கோலாகல திருவிழாவாக நடந்தேறியது முதலமைச்சர் கோப்பை 2025. ஒவ்வொரு நாளும் 4000த்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகளுக்கு உணவு, தங்குமிடம், பயிற்சி வசதிகளை அளித்து தமிழ்நாட்டின் ஒலிம்பிக்ஸ் எனும் புனை பெயருக்கு ஏற்றவாறு சிறப்பாய் செயல்படுத்தியது தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம். ஒரு தலைவர் தன் இளம் தலைமுறைக்கு சூட்டிய மணிமகுடம், ஒரு முதல்வர் தன் மக்களுக்கு வழங்கிய சாதனை கூடம். இந்த மேடை உலக அரங்கில் தமிழர்களின் வெற்றி மேடை. போராடும் ஒவ்வொரு வீரனின் துடிக்கும் முயற்சியும் துளி வியர்வையும் தடைகளை உடைத்து சாதனை படைக்க களமமைத்துக் கொடுத்த நமது முதலமைச்சரின் நம்பிக்கை கனவுக்கு இந்த முதலமைச்சர் கோப்பை 2025 சமர்ப்பணம். இக்காலத்தில் மட்டுமல்ல, இனி எக்காலத்திலும் களம் நமதே.
முதலமைச்சர் அவர்களை மீண்டும் ஒரு முறை விழா மேடைக்கு அன்புடன் வரவேற்கிறோம். இப்படி ஒருவர் எங்கள் மாநிலத்திற்கு கிடைத்திருந்தால் நாங்களும் தமிழ்நாட்டு வீரர் வீராங்கனைகள் போல மகிழ்ச்சியுடன் சாதித்திருப்போம் என மற்ற மாநில வீரர் வீராங்கனைகள் பேசும் அளவிற்கு நம் தமிழ்நாட்டின் விளையாட்டு கட்டமைப்பை மாற்றி காட்டியுள்ள மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்கிறோம். சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். தற்போது விருந்தினர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கும் தருணம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். SDAT அணியின் கேப்டன் தனது கோச்சிற்கு மரியாதை செலுத்தும் அழகிய தருணம். தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உலக செஸ் சாம்பியன் ஷர்வானிகா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். உலக செஸ் சாம்பியன் ஷர்வானிகா SDAT-யின் வரலாற்றில் இவ்வளவு சிறிய வயதில் யாரும் சீரிய திட்டத்தின் பயனாளியாக இருந்ததில்லை. தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை என இவரின் சிறகுகளுக்கு இறக்கை விரித்துள்ளது அரசு. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆசிய நீச்சல் சாம்பியன் பெனடிக்டன் ரோஹித் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். SDAT MIMS திட்டத்தின் வார்ப்பு தங்கப் பதக்கங்கள், வெள்ளிப் பதக்கங்கள் என குவித்து இன்று ஆசிய நீச்சல் சாம்பியன் ரோஹித் அவர்கள். மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மதிப்பிற்குரிய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் அரசு கூடுதல் தலைமை செயலாளர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். தற்போது இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்களுக்கு சிறப்பிக்கப்படுகிறது. அரசு கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களுக்கு SDAT-யின் உறுப்பினர் செயலர் அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கும் தருணம். நன்றி. இந்தியாவை ரெப்ரசன்ட் செய்து சாதித்து வரும் தீபிகா ராணி அவர்களுக்கு காப்பீட்டு அட்டை வழங்கப்படுகிறது. பீச் வாலிபால் வீராங்கனை பவித்ரா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். அரசு பள்ளியில் பயின்ற பவித்ரா அவர்கள் இன்று பீச் வாலிபால் போட்டியில் சாதித்து வருகிறார். தீபிகா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திருச்சி மாவட்டம் முசிறியை சேர்ந்தவர். தொடர்ந்து 3 ஆண்டுகளாக முதலமைச்சர் கோப்பையில் தங்கம் வென்று வருகிறார். தீபிகா அவர்களுக்கு மருத்துவ காப்பீட்டு அட்டை வழங்கப்படுகிறது. தற்போது தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளையிலிருந்து நிதி உதவி வீரர் வீராங்கனைகளுக்கு வழங்கப்படுகிறது. இழக்கவில்லை. தமிழ்நாடு சாம்பியன்ஸ் அறக்கட்டளையின் மூலம் தற்போது 3.5 லட்சம் ரூபாய் மதிப்பிலான சைக்கிள் வழங்கப்படுகிறது.
செல்வி காசிமா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாலத்தீவில் நடைபெறவுள்ள 7வது கேரம் உலகக்கோப்பை 2025இல் பங்கேற்க 1,50,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. இதற்கு முன்பாக காசிமா அவர்களுக்கு சாம்பியன்ஸ் அறக்கட்டளை மூலம் நிதியுதவி வழங்கப்பட்டது. அதன் மூலம் அவர் போட்டியில் வெற்றி பெற்று 2 தங்கம் வென்றார். 1 கோடியினை தமிழ்நாடு அரசு அந்த போட்டியில் வெற்றி பெற்றமைக்காக காசிமா அவர்களுக்கு வழங்கி சிறப்பித்துள்ளது. 6வது உலக கேரம் போட்டியில் தொடர்ந்து திரு அப்துல் ஆசிப் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். மாலத்தீவில் நடைபெறவுள்ள 7வது கேரம் உலகக்கோப்பை 2025இல் பங்கேற்க 1,50,000 ரூபாய்க்கான காசோலை வழங்கப்படுகிறது. அரசு கொடுத்த ஊக்கத்தால் தேசிய அளவிலான கேரம் போட்டியில் தங்கம் வென்றுள்ளார் அப்துல் ஆசிப் அவர்கள். செல்வி சசிகலா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். செரிப்ரல் பாலசி பாதிப்பு உடையவர். சிறு வயதிலேயே தாய் தந்தை இருவரையும் இழந்தவர். ஆனால் தன்னம்பிக்கையுடன் இன்று போட்டிகளில் பங்கேற்று ஜெயித்து வருகிறார். உலக திறன் போட்டியில் பங்கேற்க 1,65,000 ரூபாய் நிதியுதவி வழங்கப்படுகிறது. நான்காவது ஆசிய பாரா போட்டியில் 2 வெண்கலம் வென்று சாதித்துள்ளார். இவருக்கு ஏற்கனவே உயரிய ஊக்கத்தொகையாக 75 லட்சத்தினை அரசு வழங்கியிருக்கிறது. தற்போது அறக்கட்டளையின் மூலமாக நிதியுதவி வழங்கப்படுகிறது.
பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். இத்தனை இளைஞர்களை, திறமையாளர்களை அடையாளம் காண உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். The young and energetic minister கிட்ட இளைஞர்களுடைய நலனையும் விளையாட்டுத்துறையோட எதிர்காலத்தையும் ஒப்படைச்சா அது எப்படி வெற்றிகரமாக அமையும் என்பதற்கு தமிழ்நாடு எடுத்துக்காட்டாக ஆகியிருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்கிற உலக அரங்கில வெற்றிகளை குவிச்சு நாட்டுக்கு பதக்கங்களும் வெற்றி கோப்பைகளும் பெற்றுத்தரப்போகிற திறமையான இளம் விளையாட்டு வீரர்களை பாராட்டுகிற இந்த விழாவை மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செஞ்சிருக்க விளையாட்டுத்துறையுடைய செயலாளர் திரு அதுல்ய மிஸ்ரா IAS அவர்களையும், விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய உறுப்பினர் செயலர் திரு மேகநாத ரெட்டி IAS அவர்களையும் மற்றும் அலுவலர்களையும் நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். விளையாட்டை வளர்க்க, திறமையான வீரர்களை அடையாளம் கண்டு ஊக்குவிக்க, உரிய அங்கீகாரம் வழங்க 37 கோடி ரூபாய் பரிசு தொகையோட இந்த முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டிகளை நடத்தி இருக்கிறோம். தம்பி உதயநிதி அவர்கள் எடுத்துச் சொன்னது போல கடந்த 4 ஆண்டுகள்ல நம்ம தமிழ்நாடு எல்லா துறைகளையும் எப்படிப்பட்ட உயரங்களை அடைஞ்சிட்டு இருக்குன்னு இளைஞர்களான உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் நாட்டிலேயே பொருளாதாரத்துல எந்த மாநிலமும் சாதிக்காத டபுள் டிஜிட் வளர்ச்சியை நாம சாத்தியப்படுத்தியிருக்கிறோம். இந்த சாதனை பயணம் விளையாட்டுத் துறையிலும் எதிரொலிக்கிறது, தொடர்ந்து எதிரொலிக்கும்.
செகண்ட் ரன்னர் அப் கோவை மாவட்டத்தினருக்கு கைத்தட்டல்களை நாம் வழங்கி பாராட்டினை தெரிவித்துக் கொள்ளலாம். முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு 2025 95 பதக்கங்கள் கோவை மாவட்டம். கோவை மாவட்ட அணியினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். முதலமைச்சர் கோப்பை 2025 ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் 36 தங்கம், 22 வெள்ளி, 30 வெண்கலம் என 88 பதக்கங்களுடன் ஃபர்ஸ்ட் ரன்னர் அப்பாக வந்துள்ளது செங்கல்பட்டு மாவட்டம். செங்கல்பட்டு மாவட்ட அணியினரை வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். மாவட்ட ஆட்சியர், மண்டல முதுநிலை மேலாளர், விளையாட்டு வீரர் வீராங்கனைகள் இங்கு வருகை தந்து கோப்பையினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து பெற்றுக் கொள்கின்றனர். செங்கல்பட்டு மாவட்டத்திற்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை கைத்தட்டல்கள் மூலம் மீண்டும் ஒரு முறை பதிவு செய்யலாம்.
தமிழ்நாட்டின் ஒலிம்பிக் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டு போட்டி 2025 சாம்பியன் கூப்பிடலாமா? 109 தங்கம், 90 வெள்ளி, 82 வெண்கலம் என மொத்தம் 281 பதக்கங்களுடன் சாம்பியனாக உள்ளது சென்னை மாவட்ட அணியினர். பெருநகர சென்னை மாநகராட்சி ஆணையர், சென்னை மாவட்ட ஆட்சியர், மண்டல முதுநிலை மேலாளர், மாவட்ட விளையாட்டு அலுவலர், வீரர் வீராங்கனைகள் தற்போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து வெற்றி கோப்பையினை பெறுகின்றனர். மீண்டும் முதலமைச்சர் கோப்பையை தட்டிச் சென்று சாம்பியனாகியுள்ளது சென்னை மாவட்ட அணியினர். முதலமைச்சர் கோப்பை இது தனி ஒருவரின் வெற்றி அல்ல, இது ஓரிருவரின் பெருமை அல்ல, இது சமத்துவத்தை நிலைநாட்டிய தமிழ்நாட்டின் வெற்றி, சாதனைக்கு எல்லை இல்லை என சொன்ன தமிழ் பண்பாட்டின் வெற்றி. இது ஒவ்வொரு கிராமத்தின், ஒவ்வொரு பள்ளியின், ஒவ்வொரு வீட்டின் வெற்றி. ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு பாய்ச்சலும் தமிழ்நாட்டின் புகழே. மீண்டும் வருவோம், மீண்டும் வெல்வோம். தற்போது தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் அரசு கூடுதல் தலைமை செயலாளர் அவர்களை நன்றியுரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம்.